ஜானகி சந்தியா சீரியல் இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோஸ் போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். நம்ம மாயா வந்துட்டு நேராக சீனுவோட ரூமுக்கு போகிறாங்க. அப்போது சீனு வந்துட்டு மாயா கிட்ட, நீ இப்படி இருப்பா நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை, உன்னை ஏன் லவ் பண்ணுங்கிற அளவுக்கு நினைக்க வச்சுட்ட மாயா, இனிமே நம்ம ரெண்டு பேருக்குள்ளே எதுவுமே கிடையாது, உன் கூட நான் சந்தோஷமாக வாழ முடியுமான்லாம் எனக்கு தெரியல, என்கிட்ட பேசாத, என் முகத்திலே முழிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே மாயா வந்துட்டு, சீனு நான் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தான் சீனு இப்படிலாம் பண்ணேன், உனக்கு அது புரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. சரி மாயா, உனக்கு நான் ஒரு சான்ஸ் தரேன், நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தான் நீ பண்ணேன்னு சொல்றீல, அந்த நல்லது எது அதை முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு சீனு. மாயா மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, சீனு இப்போ என்னால் அதை சொல்ல முடியாது, ஆனால் நீ வந்துட்டு அதை இப்போ புரிஞ்சுக்க மாட்ட, போக போக உனக்கே எல்லாம் புரிய வரும், அப்போவே தெரியட்டும், அது வரைக்கும் நான் இதை சொல்ல போகிறதில்ல அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அடுத்தபடியாக நம்ம கதிரவனை வந்துட்டு தனா வந்துட்டு, நீ வந்துட்டு எனக்கு யாரோ மாதிரி தான், யாரோ ஒருத்தன் என் ரூமில் இருந்தால் என்னால் நிம்மதியாக தூங்க முடியாது, ரூமை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. கதிர் வந்துட்டு நேராக மாடியில் போயிட்டு நின்றுட்டு இருக்காரு. மாயா வந்துட்டு தண்ணி குடிக்கிறதுக்காக ரூமை விட்டு வெளியில் வராங்க. வெளியில் வரும்பொழுது என்ன நடக்குதுன்னா, நம்ம ஜானகி வந்துட்டு ரூமுக்குள்ளே அவங்க ரகுராம் கிட்ட பேசிக்கிறது காதில் விழுது. அப்போது ரகுராம் வந்துட்டு அவரோட பில்லோ பெட்ஷீட் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியில் தூங்குறதுக்காக போகிறாரு. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, வேண்டாங்க நீங்கள் வெளியில் போக வேணாம், நானே வெளியில் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வரதையும் பார்க்குறாங்க. பெரியம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மாயா அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் நான் தானே பெரியம்மா காரணம், என்னால் தானே பெரியம்மா உங்களுக்கும் பெரியப்பாவுக்கும் சண்டை வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சா அப்படிலாம் இல்லை மாயா, நீ அதெல்லாம் ஒன்றும் போட்டு மனசில் குழப்பிக்காத, நீ வந்துட்டு சந்தோஷமா இரு, உன்னோட வேலை இப்போ சீனுவை வந்துட்டு சமாதானப்படுத்துறது மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பெரியம்மா, எனக்கு தெரியும் பெரியம்மா, பெரியப்பாவுக்கும் உங்களுக்கும் சண்டை வந்ததுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாயா, இப்போதைக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம மூணு பேரோட வாழ்க்கையிலையும் ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நாம தான் சரி பண்ணணும், கண்டிப்பாக தனாவும் போக போக புரிஞ்சுக்குவா, நீ கவலைப்படாமல் இருமாயா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாயா கிளம்பி நேராக மாடிக்கு போகிறாங்க. மாடியில் போய் பார்க்கும் பொழுது அங்கே வந்துட்டு நம்ம கதிரவன் இருக்காரு. கதிரை பார்த்து கேட்குறாங்க, மாயா என்ன கதிர் உனக்கு தூக்கம் வரலையா, என்ன இங்கே நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மாயா நீ தானே இங்கே வந்திருக்க, அப்போ உனக்கும் தூக்கம் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் மாயா, அதாவது தனத்தோட சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, அவனால் என்னை ஏற்றுக்க முடியலை, ஆனால் இந்த சீனுக்கு என்ன வந்துச்சு, அவன் ஏன் அப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது மாயா சொல்கிறாங்க, சீனு பக்கட்டும் நியாயம் இருக்குல்ல கதிர், அவங்க அப்பாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன என்னோட அவன் எப்படி பேசுவான், கண்டிப்பாக அவன் எல்லாத்தையும் புரிஞ்சுப்பான், ஆனால் ஆரம்பத்திலேயே அவன்கிட்ட நம்ம இதை சொல்லியிருக்கணும், சொல்லியிருந்தா அவன் கொஞ்சம் அவசரப்படுவான், நேராக போய் பெரியப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பான், அதனால தான் நான் அவன்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாயா, அவன் லவ்வராக இருக்கும்போதே நீ அவனை விட்டு கொடுத்து பேச மாட்ட, இப்போ உனக்கு புருஷன் ஆயிட்டான், நீ எப்படி அவனை விட்டு கொடுத்து பேசுவ அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சா அப்படியெல்லாம் இல்லை. அங்கே மட்டும் என்னவா, நீ மட்டும் என்ன, தனாவை உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா சொல்லு பார்ப்போம். உன்னால் சொல்ல முடியாது, ஏன்னா தனாவை உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும், பிடிச்சதுனால தானே அவன் பின்னாடி சுற்றி சுற்றி வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, ஆனால் சின்ன வயசுலேருந்தே தனா கூட நான் விளையாடி இருக்கேன், பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். ஆனால் வைஃபாக அந்த ஆங்கிளில் யோசிக்கணும்னு பார்த்தா என்னால் அந்த அளவுக்கு யோசிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. ஆ போதும் போதும் நிறுத்துப்பா, பிடிக்குமா பிடிக்காதா அதை மட்டும் சொல்லு அப்படின்னு மாயா கேட்குறாங்க. பிடிக்கும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரி, நீ போயிட்டு தனாவை வந்துட்டு சமாதானப்படுத்துறதுக்கான வழியை பாரு, நான் போயிட்டு சீனுவை எப்படியாவது சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உனக்கு ஈஸியான சிலபஸ் தான், எனக்கு தான் ரொம்ப டஃப்பாக இருக்குது, பார்க்கலாம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அடுத்தபடியாக மறுநாள் விடியுது. உடனே நம்ம ஜானகி அவங்க வீட்டுக்காரரான ரகுராமுக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வராங்க. அந்த காஃபியை கொண்டு வந்து என்னங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. உடனே ரகுராம் கோவப்பட்டு பத்மா அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கூப்பிட்றாரு. என்னாச்சுன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட தானே காஃபி கேட்டேன், எதுக்கு சம்மந்தம் இல்லாதவங்களாம் எடுத்துகிட்டு வராங்க, போயிட்டு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க. உடனே பத்மா வந்துட்டு காஃபி போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ரகுராம் கிட்ட கொடுக்குறாங்க. அப்போது மச்சான் எப்படிமா இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சீனு இன்னைக்கு அண்ணா கூட்டிகிட்டு வந்துருவானா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்த்தா வாசலில் வந்துட்டு கார் சவுண்டு கேட்குது. எல்லாரும் வெளியில் போய் பார்க்குறாங்க. மணி வந்துட்டு நல்லபடியாக குணமாகி வீடு திரும்புகிறாரு. அப்போது நம்ம மணிக்கு வந்துட்டு ஆரத்தி எடுக்கிறதுக்காக பத்மா போகிறாங்க. பத்மா போயிட்டு ஆரத்தி எடுக்கும்போது மணி கேட்குறாரு, ஒரு நிமிஷம் இரு பத்மா அப்படின்னு சொல்லிட்டு, எங்க உங்களை இந்த நிலைமையில பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க, எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு உடம்புக்கு ஓகேவான்னு கேட்குறாங்க. ஆம் நான் நல்லா தான் இருக்கேன், ஆமாம் எங்கே மாயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே முகமே மாறுது எல்லாருக்கும். என் மருமக மாயா வந்து ஆரத்தி எடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி நம்ம மணி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே வீட்டில் இருக்க எல்லாரோட முகமும் பயங்கரமாக ஒரு கோவமான நிலைக்கு போகுது. ஸோ மாயா வந்து ஆரத்தி எடுக்க போகிறாங்களா என்னங்கிறத அடுத்து வரப்போகிற வீடியோவில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.